ராணி போ, நீயும் ஒரு தட்டுல சாப்பாடு போட்டுட்டு வா, சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவோம் எல்லாரும் ஒண்ணா. சாப்பிடலாம் தான், ஆனா பிள்ளைகள் இன்னும் காணுமே, அதான் வந்தப்புறம் சாப்பிடலான்னு பார்த்தேனா.
போகிற இடத்துல அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ என்னமோ, வரதுக்கு லேட் ஆனாலும் ஆகும். நீங்கள் அதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. உங்கள் குழம்பு வாசம் ஆளை தூக்குது, உங்களுக்கு இன்னும் சாப்பிட தோணலையாக்கும்.
ஆமாக்கோ, நல்ல வாசமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. நீங்க வச்ச குழம்பு நல்லா முருங்கைக்காலாம் போட்டு நல்லா மணமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. லட்சுமிக்கா, ஆஹா, இங்க இருந்துதான் அந்த மனம் வந்துச்சா?
உளமுக்கி ரொம்ப மோந்து பார்க்காத குழம்ப.
ஆ, அடாடாடாடாடாடா, என்ன ஒரு மனம். ராணிக்கு உங்க கைப்பக்குவமா அந்த குழம்பு? நினைச்சேன் ஒருத்தி இன்னும் காணுமே, மோப்பம் பிடிச்சிட்டு இவ்வளவு நேரத்துக்கு வந்துருவாளேன்னு. அதே போல கரெக்டா வந்துட்டா பாத்தியா? ம், எனக்கு முன்னாடி அவ்வளோ நேரம் தட்டுல சோத்தை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிய, நீங்களாம் என்னைய பார்த்து குறை சொல்றீங்களாக்கும். வா உமா, வேணா நீயும் சாப்பிடு. நான் இப்பதான் எங்க வீட்டுல மீன் கறி ஆக்கி சாப்பிட்டுட்டு வந்தேன். இருந்தாலும் நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்கறதுனால கொஞ்சோல சோறு போடுங்க. என்ன, ஒரே ஒரு கரண்டி சோறு, ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு ஊத்தி கொண்டாங்க, முருங்கைக்கெல்லாம் போட்டு கொண்டாங்கண்ணே, நாக்கு ஊறுது பார்த்துக்கிடுங்க. சரி உட்காருந்தா கொண்டாரு. என்னடா உமா அந்த பக்கம் திடீர்னு? நான் அந்த குப்பையை கொட்டலாமேன்னு உரக்குழிக்கே கொண்டுகிட்டு போனேன். போகும்போதே கொஞ்சம் மனமா இருந்துச்சு, யார் வீட்லயே கருவாட்டு குழம்பு வைக்காவலேன்னு நினைச்சுக்கிட்டு இந்த தெருவழியா தான் போனேன். அப்புறம் தான் பார்த்தா வாசம் இங்க இருந்து வந்துச்சு. சரி எதுக்கும் லட்சுமி அக்கா என்ன பண்றாவ என்னன்னு பார்க்கலாமேன்னு வந்தேன்னா அவ்வளோ தட்டுல சோத்தை போட்டுக்கிட்டு திங்கிறதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு தானே பிள்ளைகள் கூட போறதா சொன்னாவே, நீங்க என்னன்னா இங்க இருக்கீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டீங்களாக்கும். பிள்ளைகள் எங்க? அவ்வளோ திருச்செந்தூர் வரைக்கும் காலேஜுக்கு போயிருக்காளுவே. அப்ளிகேஷன் பாம் என்னமோ வாங்குறதுக்கு சோனிக்கு காலேஜ்ல சேர்க்கணும்ல, அதுக்கு பாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காளுவே. ஒத்தையிலே அனுப்பி விட்டிய பிள்ளைகள? ஆமா, சந்தியா தான் இப்ப பெரிய பிள்ளை தானே, அவ காலேஜுக்கு தான் ஒரு வருஷமா போயிட்டு தானே இருக்கா. அதனால அவ நான் கூட்டு போயிட்டே நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டா. அதனால நான் வந்துட்டேன். ஆமா, பூமாரியும் சேர்த்தாப்புல அனுப்பி விட்டுருக்கேன், அவளும் போயிட்டு வருவா. இவ்வளவு நேரமாயுமா பிள்ளைகள் இன்னும் வர மாட்டேக்கு, மணி மூணு தானே ஆயிட்டே. சாப்பிட்டுருக்காது என்ன? கையில காசு கொடுத்து விட்டுருக்கேன், ஏதாவது கடையில வாங்கி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுருப்பாளுவே. இந்த எங்க அக்கா முவளும் சின்னவளையும் கூப்பிட்டு போயிருக்கா, அதனால ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாளுவே வயிற்றுக்கு. உமா இந்தா சாப்பாடு. சோறு போட்ட மகராசி நல்லா இருக்கணும்.
அடே அப்பா, பிச்சை எடுக்க பத்து பொருத்தமாக பக்காவாக இருக்குது. இப்படியே நீ போய் வீடு வீடாக சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன்னு வையி, இதே மாதிரி எல்லாரையும் நீ வாழ்த்துனா எல்லாரும் சூப்பராக இருப்பாவ.
ஆமா, நான் இப்ப பிச்சை எடுத்து தின்னுட்டு இருக்கேன், நீ மட்டும் இங்க உழைச்சி தின்னுட்டு இருக்க தானே? அடாடாடாடா, சும்மா சண்டை போடாம சாப்பிடுங்களா. அப்ப லட்சு அவளை சும்மா இருக்க சொல்லுங்க லட்சு. எம்மா எம்மா எம்மா, நாங்க வந்துட்டோம். பாரு, இங்க தெருவுல இருந்தே கத்திட்டு போறாத. எம்மா, நாங்க காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
ராகினி கத்தாம போ. அம்மா அவ உன் பேச்ச கேட்டுட்டு தானே மறுவேலை பாப்பா. பிள்ளைகளெல்லாம் வாங்க, நாங்க இங்க பின்னாடி இருக்கோம். ஆ இந்த வரமா. அட பிள்ளைகள் வந்துட்டாலும் வேயம்மா, வாங்க வாங்க. என் மோளுக்கெல்லாம் நான் கையில ரொம்ப காசு வேற கொடுக்கலையே, அதெல்லாம் சாப்பிட்டாலா இல்லையான்னு தெரியலையே. எம்மா வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிட்டீங்களா? இல்ல பெரியம்மா, வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கிடலான்னு வந்துட்டோம். ஐயா அப்ப என் மோளும் ஒன்றும் சாப்பிடலையோ? இல்லம்மா, ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சோம். வரும்போது அக்கா எனக்கு பரோட்டா வாங்கி தந்தா. நான் தான் வீட்டுல வந்து சாப்பிட்றேன்னு சொல்லி பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படின்னா தட்டு எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க மக்களே. இங்க அக்கா பாரு, ராணி பெரியம்மா நல்லா அழகா குழம்பு வச்சு கருவாட்டு குழம்பு வச்சு வச்சிருக்கா. சாப்பிடுங்க உட்கார்ந்து பிள்ளைகள் வா. ஐ கருவாட்டு குழம்பா டேஸ்டா இருக்குமே. பூமாரி வா, அம்மா கிட்ட சாப்பாடு இருக்கு பாரு, இதை சாப்பிடு. ஆமா இன்னும் போல, இங்கதான் இருக்கேன். வா வந்து அம்மா தட்டுல இருக்க சாப்பாடை நீ சாப்பிடு, அம்மா வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிடியே. எப்படியும் ஆச்சியும் கருவாட்டு கறி தான் வச்சு வச்சிருப்பாவளா இருக்கும். நீங்க சாப்பிடுங்க, நான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கேன். சோறு நிறைய தான் பொங்குனேன். ராத்திரிக்கும் சேர்த்து தானே எங்க அக்கா பொங்குவா, அதனால நான் சேர்த்து தான் அரிசி போட்டேன். ராத்திரிக்கு வேணும்னா மறுபடியும் தோசை தோசை ஊத்திக்கிடலாம். நீங்க சாப்பிடுங்க. அம்மா வாங்க, உள்ள வாங்க, சாப்பாடு போட்டு தரேன், சாப்பிடுவாங்க. அம்மா எனக்கு தட்டு மட்டும் எடுத்துட்டு வாம்மா, நான் பரோட்டா வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன். பரோட்டா என்ன நிறையவா வாங்கிட்டு வந்தியே? இல்ல நாலு நாலு அஞ்சு ஆறு பரோட்டா, அப்புறம் இருபது ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா சால்னா, மொத்தம் நூறுரூவா ஆச்சு. நான் அப்புறம் சால்னா ஊற்றி தான் சோறு தின்னேன், அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா சால்னாவும் வாங்கினேன். சரி உட்காருங்க, நான் தட்டு எடுத்துட்டு சோறெல்லாம் போட்டு கொண்டாடுறேன், உட்காருங்க. ம் சரிம்மா. பள்ளிக்கூடத்துக்கு போனீங்களா? ஃபார்ம்லாம் வாங்கினீங்களா? ஃபீஸ் கீஸ் எல்லாம் கேட்டுட்டு வந்தீங்களா? நல்லா தெளிவா? ஆமாம்மா கேட்டுட்டு வந்தோம், எல்லாம் எழுதியே தந்திருக்காவ. இனிமே அவ என்ன குரூப் எடுக்கணும்னு சொல்லியாலும் அந்த குரூப்பை சேர்த்து விட வேண்டியதுதான். அம்மா சோனியும் பூமாரியும் என்ன குரூப் எடுத்து படிக்க போறியே? காலேஜ்ல ஒரு அண்ணா இவங்கள நர்ஸ் படிக்க சொன்னாங்க. அப்படியே? அப்ப சோனியும் பூமாரியும் நர்ஸாவ போறாவளோ? எல்லாம் யார் அந்த அண்ணே? அதானே எந்த அண்ணனை பார்த்து பேசுனவ? எம்மா அது வேற யாரும் இல்லவ, அந்த சரண் பையனும் அந்த சஞ்சய் பையனும் தான் வந்தாவ. அப்புறம் அந்த பிள்ளை சரண்யா காலேஜ் போறாள், அதனால அவளை சேர்க்கறதுக்கு ஃபார்ம் வாங்க வந்தாங்க. அப்போ நாங்கள் அப்படியே பார்த்து பேசணும். அப்பதான் சோனியை நர்சிங் குரூப் எடுக்க சொல்லி அந்த பையன் சொன்னான் சஞ்சய். அப்ப அப்படி சேர்த்துடலாமா? இவன் முத நர்சிங் தானே சேர்த்து விட்டான், இவ தானே வேற மறுபடியும் அங்க படிக்காண்டேன்னு சொல்லிட்டு பூமாரி கிளாஸ்ல போய் சேர்ந்தா. ஆமா, ஆனா இனிமே இவ நர்ஸ் படிக்க முடியாது. அவ இப்ப கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் தானே எடுத்திருந்தா, அதனால அந்த இதுல தான் ஏதாவது படிக்கிறதுக்கு வைக்க முடியும். பயாலஜி குரூப் எடுத்திருந்தாலாவது அதில் சேர்த்து விடலாம். இப்போ அதெல்லாம் சேர்த்து விட முடியாது. அவளும் என்னை மாதிரி தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்து இனிமேல் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிப்பா. ஆமா, நான் தனியாலாம் போய் படிக்க மாட்டேன். பூமாரிலாம் எந்த கிளாஸ் படிக்கலாம் அதான் நானும் படிப்பேன். அப்பதான் காலேஜுக்கு போனால் ஜாலியாக இருக்கும், இல்லாட்டி போர் அடிக்கும். நீ இப்படியே கடைசி வரைக்கும் சொல்லிட்டு திரி, உருப்பட்டுறாத. போத எல்லாம் எனக்கு தெரியும். சரி சரி சண்டை போடாதீங்க, முதல் சாப்பிடுங்க, அதை அப்புறமா பேசிக்கிடுவோம். நான் முத போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வரேன், அதுக்கப்புறம் சாப்பிட்றேன். வேத்து ஊற்றி போச்சு வெளியே அலைஞ்சிட்டு வந்தது. ஆமா பூமாரி, நீயும் கையை காலெல்லாம் கழுவிட்டு வந்து உட்கார்ந்து சாப்பிடு. ஆ சரிம்மா, அப்ப நானும் கை காலெல்லாம் கழுவிட்டு வரேன்.
புரோட்டா சால்னாவா நல்ல வாசமா இருக்கே.
இல்லை அதையாவது விட்டு வை. அது சின்ன பிள்ளைல அதுவும் ஆசைப்பட்டு வாங்கி திங்கிறதுக்கு வச்சிருக்குதுவே. அதில் எதையும் மோப்பங்கிப்ப முடிச்சு அதுகளுக்கு வயிற்றால போக வச்சிடாதலா.
இல்ல நல்லா வாசமா இருந்தேன்னு மோந்து பார்த்தேன், உடனே மினுக்காத. பசங்களா ஓடியாங்க, மட்டன் பிரியாணி ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
மாப்ள அத்தை பிரியாணி ரெடின்னு கூப்பிடுறாங்க, வரியா போலாம். என்னது பிரியாணி ரெடியா? இதோ இப்பயே கிளம்பிட்டேன்.
அத்தை நல்ல பசித்தா, சீக்கிரம் சாப்பாடு போடுங்க. ஆமாம்மா எனக்கும் நல்லா பசிச்சுட்டு. இருங்க இருங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு தரேன். இந்த சஞ்சையும் சரணம் வரட்டும்.
ஏம்மா நாங்க வந்துட்டோம், சாப்பாடு எடுத்து வை.
தந்தா உட்காருங்க, எடுத்து வைக்க. எல்லாரும் கீழே வட்டமா உட்கார்ந்துக்கிடுவோம், அப்பதான் சாப்பிட நல்லா இருக்கும். டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்றதை விட.
ஆமா அதுவும் சரிதான், சஞ்சனா சொல்றதும் சரிதான். வாங்க எல்லாரும் கீழே உட்காருவோம். அண்ணனும் தங்கச்சியும் நல்லா குள்ளமா இருக்கிய, நீங்க ரெண்டு பேரும் வேணா கீழே உட்காருங்க. என்னாலலாம் கீழே உட்கார முடியாதுப்பா. அந்த காலை வச்சுட்டு மடக்கி உட்காருனாலே ரொம்ப கஷ்டம். நான் மேலே உட்கார்ந்துக்கிட்டேன் சோஃபாவுல.
ஆமா நானும் மேலதான் உட்கார போறேன். நானும் சப்பளங்கால் போட்டு உட்கார்ந்தேன்னா என் முட்டி அடுத்த ஆளு முட்டியில போய் இடிச்சிட்டு இருக்கோம், அது அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு. அதனால நான் கீழே உட்காரல, நானும் மேலே உட்கார்ந்துக்கிடுறேன். இதுக்கு தான் அண்ணனும் தங்கச்சியும் இப்படி பனைமரங்கணங்க உயரமா வளரக்கூடாதுங்கிறது.
அண்டு நீங்களாம் குள்ள கத்திரிக்காய் வேணாங்க, குள்ளமா வளர்ந்துருக்கீங்கன்னு சொல்லுங்க, எங்களை குறை சொல்லாதீங்க.
நாங்களாம் எங்கனாலும் சப்பளங்கால் போட்டு அசால்ட்டா உட்கார் வந்துருமா.
எது இது சப்பளங்காலா? நீயே பாட்டிக்கணங்க காலை நீட்டி போட்டுட்டு உட்கார்ந்துருக்க.
இந்த மக்களே பிடி பிரியாணி. அம்மா சிக்கன் பொரிக்கலையா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டேனே. இந்த இந்த எடுத்துட்டு வரேன். ஒரே மனுஷியா எவ்வளவுதான் செய்வா? வந்து வெங்காயமாவது வெட்டி தர வந்தியா கொனி? நீ கூப்பிட்டுருக்கணும், கூப்பிட்டுருந்தா வந்திருப்பேன்ல. ஆமா ஒவ்வொரு வேலை செய்யறதுக்கும் உங்களோட கூப்பிடணும், கூப்பிட்டாதான் வந்து செய்யும். பொம்பளை பிள்ளை வீட்டில் இருக்க பிள்ளை வந்து அம்மைக்கு கூட மாட ஒத்தாசை செய்ய வரட்டுமான்னு வந்து கிச்சன்ல நிப்பான்னு பார்த்தனா வந்து நிக்காண்டேங்க. இவளை கூப்பிடணுமா? கூப்பிட்டுருந்தா நாங்கள் வந்திருப்போம். கூப்பிடுவா போட்டுக்கிட்டு இனிமேல் சும்மா தின்னுங்க. என்ன அந்த பொரிச்சு வச்சிருக்க சிக்கனை எடுத்துட்டு வரேன். ஆ சரி சரி, சீக்கிரம் எல்லாருக்கும் போட்டு கொண்டு வா. சரி நீங்களாம் சாப்பிடுங்க. உங்க அப்பா வந்துட்டாவன்னு நினைக்கேன், கார் சத்தம் கேக்கு. நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்கேன். ஆ சரிம்மா.
ரமணி
ஆ வாங்குங்க. என்னாச்சுங்க போன விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம்தான், எந்த வில்லங்கமும் இல்லையா, தைரியமா வாங்கலாம் நாங்க.
எப்பா எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
இந்த பத்திரத்தை பத்திரமா வை, நாளைக்கு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரிங்க.
நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இந்த கையோட போய் அந்த நிலத்தையும் பார்த்துட்டு வருவோம். என்ன பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு போய்.
ஆ சரிங்க. சரி இப்போ போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வாங்க. இந்த சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுவாங்க. இந்த இப்போதான் பிள்ளைகளெல்லாம் சாப்பிட போறாவ.
என்ன பிரியாணியா?
ஆமாம் ஆமாம், பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்டாவா இருந்தாலும் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பொரிச்சு வச்சிருக்கேன்.
கூட ஆளுக்கு ஒரு முட்டை வச்சிருக்கப்படாதா?
எங்கே எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியிருக்கு. என்னால் என்ன முடியுமோ அதான் செஞ்சிருக்கேன். சரி போங்க போங்க, போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க, வந்து சாப்பிடுவாங்க. முத
ஆ சரி.
என்ன அவ்வளோ ரங்க வாயை பார்த்துக்கிட்டு இருக்கியே, சாப்பிடுங்க.
அம்மா அப்ப நம்ம இந்த தோட்டத்தை வாங்க போறோமா?
ஆமாம் ஆமாம், நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச அப்புறமா போய் தோட்டத்தில் எல்லாரும் போய் ஒருக்கா பார்த்துட்டு வருவானு இருக்கானே. ஆ சரிம்மா, அங்கே நிறைய மாம்பழம்லாம் கிடந்துச்சு, மாம்பழ சீசன் தான். நாளைக்கு போய் ஒரு மூட்டை பறிச்சுட்டு வந்துருவானே. ஆ சரி சரி, இப்போ சாப்பிடுங்க.